அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1935ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் பார்த்தோம். இப்போது 1936ஆம் ஆண்டு வெளிவந்துள்ள 38 படங்களை பற்றி பார்ப்போம். அன்பான நேயர்களே, ஒவ்வொரு படத்திற்கும் தேடுதல்களை அதிகப்படுத்தி கிடைக்கும் ஆதாரபூர்வமான சான்றுகளுடன் உள்ள தகவல்களை இங்கு வழங்கி வருவதில் சினிமா கொட்டகை சிரமத்தை சந்தித்தாலும் உங்களின் அன்பான ஆதரவில் அதை பெருமையாகவே கருதுகிறது. இந்த 1936ஆம் ஆண்டுதான் தமிழ் சினிமாவின் கதாநாயக பிம்பத்தை தோற்றுவித்து தொடர்ந்து வசூல் சக்கரவர்த்தியாகவும் தமிழக முதல்வராகவும் இன்று வரை மக்கள் மனதில் வாழும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகமானதும் இந்த வருடம்தான். அந்த படங்களை தொடர்ந்து பார்ப்போம். இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் அலி பாதுஷா என்ற படமாகும். யூனிவர்சல் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் புராணம் மற்றும் இதிகாச மேடை நாடகங்களை பார்த்து திருப்தி அடையாமல் 1930ஆம் ஆண்டு இறுதியில் நாடகங்கள் பிரபலமாக விளங்கிய நாட்களில் அலி பாதுஷா என்ற நாடகமும் ஜனரஞ்சகமாக விளங்கியது. இதனை கண்ட யூனிவர்சல் டாக்கீஸ் இந்த அலி பாதுஷாவை எந்த மாற்றமும் இன்றி, அதாவது தலைப்பை கூட மாற்றாமல் படமாக எடுக்க ஆசைப்பட்டு அந்த நாடகத்தை இயக்கிய பல ஆசிரியர்களை வைத்து படமாக எடுக்க CS Selvaratnam, Pankajammal மற்றும் ரங்கராஜன், வரதராஜன், IK sorry போன்ற திறமையான மேடை கலைஞர்களை நடிக்க வைத்து 16,000 அடியில் எடுத்து 4/7/1936 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அலிபாதுஷா நாடகம் நடைபெறும் அரங்குகளில் கூட அலிபாதுஷா திரைப்படத்தின் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. சென்னை ராயபுரம் பிரைட்டன் டாக்கீஸில் வர இருக்கும் அலிபாதுஷா படத்தின் சுவரொட்டியை அனைவரும் பார்த்து திரைப்படத்தை பார்க்க திரையரங்கிற்கு வந்து இருக்கிறார்கள். அலிபாதுஷா படத்தின் கதை என்னவென்றால், அலிபாதுஷா என்ற ஒரு அரசர் தன் தம்பி செய்த குற்றத்திற்காக பிராயசித்தமாக தன் பட்டத்தை துறந்து வேறு நாட்டிற்கு சென்று விடுகிறார். செல்லும் வழியில் காட்டில் தன் மனைவி மற்றும் இரு பிள்ளைகளுக்கும் தண்ணீர் கொண்டு வர செல்கையில் விஷ தண்ணீரை பருகி சித்தா சுவாதீனத்தை இழந்து கால் போன போக்கில் காணாமல் போகிறார். காட்டில் தவிக்கும் மனைவி தன் மகன்களுடன் தன் கணவனை தேடிச் செல்கிறாள். வழியில் வெள்ளப்பெருக்கு மிகுந்த அந்த ஆற்றை கடக்கும் பொழுது ஒரு மகனை மரத்தில் கட்டி வைத்துவிட்டு இன்னொரு மகனுடன் பத்திரமாக மறுகரையை அடைகிறாள். பின்பு இன்னொரு மகனை மீட்க ஆற்றில் இறங்கும் பொழுது இளைய மகனும் உடன் வருகிறேன் என்று அடம் பிடிக்க அவனையும் அந்த கரையில் உள்ள மரத்தில் கட்டி வைத்துவிட்டு ஆற்றில் இறங்கி பெரிய மகனை காப்பாற்ற வரும் பொழுது ஆற்றுப்பெருக்கில் நீர் அதிகமானதால் அவள் அடித்து செல்லப்படுகிறாள்.
புத்தி தெளிந்த மன்னன் என்ன ஆனான், நீரில் அடித்து செல்லப்பட்ட மனைவி திரும்பி வந்தாளா என்பதுதான் இந்த படத்தின் கண்ணீர் சிந்தும் கதையாகும். இந்த படம் நன்றாகவே ஓடியிருக்கிறது என்பதை விட தமிழ் சினிமாவின் முதன் முதலாக முஸ்லீம் கதையை படமாக்கப்பட்ட முதல் படம் இந்த அலி பாதிஷா என்ற பெருமையை பெற்றது. இப்படத்தின் கதை வெவ்வேறு வடிவங்களில் படமாகி தமிழ் சினிமாவில் வந்துள்ளது. இனி 1936ஆம் ஆண்டில் வெளிவந்த மற்ற படங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.